சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் சங்கம் சார்பில் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு ஆதரவு அளிப்பது மற்றும் அவர்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் கோரிக்கைகள் தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது பேசிய இந்திய மருத்துவ சங்க தலைவர் அசோகன், நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்திய மருத்துவ சங்கம் அனைத்து பகுதிகளிலும் உள்ளது. இந்தியாவில் ஆரோக்கியத்தின் தீர்மானங்கள், புதிய திட்டங்கள் பற்றி அரசுக்கு கருத்துக்களை கூறுவதும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதும் தான் இந்திய மருத்துவ சங்கத்தின் வேலை. தற்போது மருத்துவ காப்பீட்டை ஒரு பெரிய ஒன்றாக எடுத்து வருகிறது. தற்போது அது தனியார் நிறுவனங்கள் 70% உள்ளது. 92 கோடி மக்களை காப்பீட்டு மாடலுக்கு கொண்டு செல்கின்றனர். ஆனால் அவை தோற்று போனவை. இதில் எங்களுக்கு எந்தவித சம்மதம் இல்லை. இன்சூரன்ஸ் மாடல் சொல்லுவது நிதி ஒதுக்கீட்டில் ஆரோக்கியத்திற்கு அதிக நிதி ஒதுக்க வேண்டும். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் பல்வேறு மாற்றங்களை அரசு கொண்டு வர வேண்டும். அரசு மருத்துவமனைக்கு நேராக கொடுக்காமல் காப்பீட்டு நிறுவனங்கள் மூலம் கொடுப்பதால் காப்பீடு நிறுவனத்திற்கு 15% நிதி செல்கிறது. ஆயுஷ்மான் பாரத் திட்டமானது ஏழை மக்களுக்கு தான். இதை நேரடியாக மக்களுக்கு தர வேண்டும். டிஜிட்டல் ஹெல்த் மிஷன் தற்போது கொண்டு வருகின்றனர். அது நல்லதுதான். ஆனால் அதை கொண்டு வரும் நேரம் இல்லை. இதன் மூலம் உங்கள் தகவல்களை யார் வேண்டுமானாலும் தெரிந்து கொள்ளலாம். இதை அரசு மட்டும் உபயோகித்தால் எங்களுக்கு இதில் சம்மதம்தான். இந்த தகவல்களை விற்கக்கூடிய உரிமையை அவர்கள் மறைமுகமாக பெறுகின்றனர். இந்த தகவல்களை காப்பீட்டு நிறுவனங்கள் மற்றும் மருந்து நிறுவனங்களுக்கு கொடுக்கிறது. அவ்வாறு கொடுக்கக்கூடாது என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். தொடர்ந்து பேசிய இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழ்நாடு கிளை தலைவர் அபுல் ஹசன், தமிழ்நாட்டில் இந்திய மருத்துவ சங்கத்தில் 42,000 மருத்துவர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர். மக்கள் நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறோம். ஹார்ட் அட்டாக் வந்தால் முதல் உதவி செய்து எப்படி காப்பாற்றுவது என்று தமிழ்நாடு மக்கள் அனைவருக்கும் கற்றுத்தர உள்ளோம். இதனை தேர்தல் முடிந்த பிறகு முதல்வர் இதை தொடங்கி வைக்க உள்ளார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விடுதிகள் ஏற்படுத்தப்பட உள்ளது. ஒரு மருத்துவர் தவறு செய்தால் அந்த மருத்துவமனையை மூடும் சட்டத்தை அரசு ரத்து செய்ய வேண்டும். ஒரு மருத்துவர் செய்த அந்த மருத்துவமனையில் இருக்கும் மற்ற மருத்துவர்கள் மற்றும் நோயாளிகள் பாதிக்கப்படுவார்கள். எனவே இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளையும் பாதுகாக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஸோ எங்களுடைய ரெண்டு கருத்து, ஒன்று, இதை உங்களுக்கு நேரடியாக நீங்கள் அந்த நிதியை கொடுங்க. ரெண்டாவது, தனியார் துறையிலிருந்து எந்த இடங்களில் அந்த சேவை இல்லையோ அது வறுமை கோடு கீழே இருக்கிறவங்களுக்கு அந்த மாவட்டங்களில் வந்து அதை வாங்கி கொடுங்க. மூணாவது, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா சொல்கிறதுக்கு இருக்கக்கூடியது, இதில் வந்து ஒரு டிஜிட்டல் ஹெல்த் மிஷன் வந்து இப்போ கொண்டாந்துருக்காங்க. டிஜிட்டல் ஹெல்த் மிஷன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த கம்ப்யூட்டரில் வேணாலும் இப்போ நீங்கள் போய் நம்ம குஜராத்தில் போய் ஏதோ எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்கே தட்டினா உங்களுடைய டேட்டா அங்கே கிடைக்கும். இது கொண்டாடுறாங்க. ரொம்ப புரட்சிகரமான ஒரு ஐடியா தான். ஆனால் அது செய்யக்கூடிய காலகட்டம் இது இல்லை. இதை விட நிறைய முக்கியமான விஷயங்கள் இப்போ இருக்குது. இப்போ நம்மளுடைய ஒரு சாதாரண ஒரு நோயாளி வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்பத்திரிக்கு தான் போவான், ஜில்லா ஆஸ்பத்திரிக்கு தான் போவான், அடுத்து இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜ் தான் போவான். ஒரு 1% ஆஃப் the people வந்து மைக்ரண்ட் பாப்புலேஷன் இருக்காங்க. அதுக்காக இந்த டேட்டாவை வந்து சென்ட்ரல் டேட்டா ஆக்குறாங்க. இன்றைக்கி டேட்டுக்கு வந்து இப்போ உங்கள் மனைவியினுடைய டேட்டா வேணும்னா உங்களால் வாங்க முடியாது, உங்கள் மனைவி தான் வாங்க முடியும். ஏன்னா ரெண்டுலேயுமே இருக்கக்கூடியவங்க இருப்பீங்க. தேர்தல் வந்து நடக்குது, பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. அப்போ 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்மளால் வந்து இந்த விஷயத்தில் வந்து ஆரோக்கியத்தை குறித்து உள்ள விஷயங்களை பேச முடியும். இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் வந்து மாடர்ன் மெடிசின் டாக்டர்ஸ்னுடைய இந்தியாவில் தேசிய அளவில் இருக்கக்கூடிய சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த 2 மாநில முதல்வர்களை உண்டாக்கிய ஒரு டாக்டர்களுடைய ஒரு சங்கம். பாரம்பரியமானது 100 வருஷங்களுக்கு பக்கத்தில் ஆகப்போகுது. 1928 தொடங்கப்பட்டது. சுதந்திர போராட்டத்தின் பங்காக தொடங்கப்பட்ட இயக்கம். இப்போ 1800 கிளைகளோட 28 ஸ்டேட்ஸில் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கும். அருணாச்சல் பிரதேஷ், ஜம்மு அண்ட் காஷ்மீர், எல்லா இந்திய மருத்துவ சங்கம் வந்து எல்லா ஜில்லாக்கள்லேயும் இருக்குது இந்தியாவில். எங்களுடைய முக்கியமான கான்ட்ரிபியூஷன் என்னென்னா, இந்த நம்மளுடைய நாட்டில் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தீர்மானங்கள், அதில் வரக்கூடிய புதிய திட்டங்கள், அதில் வந்து எங்களுடைய அபிப்பிராயங்கள் கவர்மெண்ட்டுக்கு சொல்கிறது மட்டும் இல்லாமல் ஜனங்கள் கூடையில் விழிப்புணர்வு, நம்மளுடைய டாக்டர்களுக்கு வந்து முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் வரும்போது அதை பற்றியான அறிவு பகிர்ந்து கொடுக்கறதுக்கும், கோவிட் வந்தது, வரும்போது அது என்ன எப்படி வந்ததுங்கிறது வந்து மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கு கூட டாக்டர்களுக்கு கூட ஒரு பெரிய இதாக இருந்த ஒரு காலகட்டத்தில் அந்த கோவிட் டெவலப் ஆகி அப்போ ரிசர்ச்சினுடைய அந்த டேட்டா வரும்போதே வந்து டாக்டர்களுக்கு அதற்குரிய உள்ள விவரங்கள், அது எப்படி சிகிச்சைக்கணும், என்னென்ன விஷயங்கள் பார்க்கணுங்கிறதெல்லாம் வந்து டே டு டே பேசிஸில் செயல்பட்ட ஒரு மருத்துவ சங்கம். அதில் தமிழ்நாடு கிளை வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்ட ஒரு காலகட்டம் அது. தமிழ்நாடு கிளையிலிருந்து இருக்கக்கூடிய பல முயற்சிகள் வந்து தேசிய அளவில் அப்போ அதை எங்களால் எடுக்க முடிந்திருந்தது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய சில விஷயங்கள், இப்போ வந்து இந்த ஆரோக்கிய ஒரு இதில் வந்து இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியை மெயினான ஒரு இதாக வந்து கொண்டு வர்றாங்க. நம்மளுடைய இது வந்து அந்த காலத்தில் அந்த மாதிரி இருக்கலை. நாங்கள் நீங்கள் 1980 85 காலகட்டங்களெல்லாம் அரசு தான் இதனுடைய லீடர்ஷிப்பில் இருந்தது. அரசாங்க ஆஸ்பத்திரிகள், அரசாங்க மருத்துவக் கல்லூரிகள். 1980லேருந்தே வந்து அரசு துறை வந்து ஆரோக்கியத்திலிருந்து பின்வாங்கிருச்சு. அந்த இடத்த வெற்றிடமாக விட்டதுனால தனியார் துறை பெரிய அளவில் வர வேண்டியதாக போச்சு. தனியார் துறை வர்றதுலையும் நமக்கு வந்து பெரிய விஷயங்கள் இல்லை. இதில் வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்கக்கூடிய ஃபார் ப்ராஃபிட் கார்ப்பரேட்டை வந்து 1985 முதல்ல வந்து நம்ம வந்து ஒரு பாலிசி மூலமாக உள்ளே கொண்டாந்துட்டோம். இப்போ வந்து 70% எல்லாமே ப்ரைவேட் செக்டரில் இருக்குது. அப்போ 10% நம்மளுடைய மக்கள் வந்து they care for themselves. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர்னுடைய PMJAY Ayushman Bharat அவங்க ஒரு 25% கவர் பண்ணுறாங்க. பாக்கி வந்து 92 கோடி மக்களை வந்து இன்சூரன்ஸ் மாடலுக்கு கொண்டு போகிறாங்க. இந்த இன்சூரன்ஸ் மாடலுங்கிறது வந்து it's a failed model. நமக்கு முன்மாதிரியாக பார்க்கக்கூடிய ராஜ்யங்களில் அமெரிக்காவில் வந்து இன்சூரன்ஸ் மாடல் தான் இருக்குது. அதில் வந்து கீழ்த்தட்டில் இருக்கக்கூடிய 20% ஆளுகளுக்கு வந்து கேர் கிடைக்கல, ஹெல்த் கேரே இல்லை. அப்போ அந்த மாடலுக்கு நம்மளுடைய இந்தியா வந்து போகுது. அது வந்து எங்களுக்கு வந்து சம்மதம் இல்லை. மெடிக்கல் ப்ரொஃபஷனை சம்மந்தத்தோடும் இனியும் வந்து அதை இன்சூரன்ஸ் மாடலுக்கு போகிறதுனால இன்சூரன்ஸ் மாடல் தனியார் இன்சூரன்ஸ் இருக்குது, அதில் பப்ளிக் இன்சூரன்ஸ் வருது. அந்த இன்சூரன்ஸ் மாடல் போகிறது சரி கிடையாது அப்படிங்கிறது எங்களுடைய ஹெல்த் மேனிஃபெஸ்டோவில் இதை வந்து முதல் தடவை அதை சொல்லியிருக்கிறோம்.
இருக்கிறார்கள். இன்றைக்கு எங்களது முக்கியமான தேசிய செயற்குழு கூட்டம் இங்கே ECR ரோட்டில் உள்ள ஒரு ஹோட்டல் நடைபெறுகிறது. இந்திய மருத்துவ சங்கம் தமிழ்நாடு கிளையை பொறுத்தவரையில் இங்கே 42,000 மருத்துவர்கள் அதில் அங்கத்தினர்களாக உறுப்பினர்களாக இருக்கிறோம். இந்திய அளவிலே தமிழ்நாடு கிளை மிகப்பெரிய முக்கிய செயலாற்றும் ஒரு கிளையாக தொடர்ந்து பணியாற்றி வருகிறது. உதாரணத்திற்கு கடந்த முறை சென்னை வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட பொழுது ஒரு 2-3 நாட்களிலேயே முதலமைச்சரை சந்தித்து எங்களது இந்திய மருத்துவ சங்க தமிழ்நாடு கிளை சார்பாக 50 லட்சம் ரூபாயை நாங்கள் நிவாரணத் தொகையாக நாங்கள் வழங்கினோம். அதுபோல் மிகப்பெரிய ஒரு மக்கள் நல திட்டங்களையும் நம்ம தொடர்ந்து செயலாற்றிக்கிட்டு வருகிறோம். உதாரணத்திற்கு சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள 8 கோடி பேரையும் அந்த பேசிக் லைஃப் சப்போர்ட் என்று ஆபத்து காலத்தில் முதலுதவி செய்யக்கூடிய, மூச்சு இல்லாதவர்களுக்கும் மூச்சு கொடுக்கக்கூடிய, இதயம் நின்று போனால் இதயத்தை மீண்டும் துடிக்கக்கூடிய ஒரு பயிற்சியை தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எல்லோருக்குமே வழங்கலாம் என்று இருக்கிறோம். நாங்கள் எங்கள் சங்கத்தை சேர்ந்த 42,000 பேரும் இந்த 8 கோடி பேருக்கு இந்த செய்தியை கொண்டு போய் கொடுத்து அதன் மூலமாக நமது மாநிலத்தை பொறுத்தவரையில் எங்காவது ஒருத்தருக்கு இங்கே ரோட்டிலேயோ இல்லை கடையிலேயோ இல்லை ரயில் நிலையத்தில் எங்காவது ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்து அவருக்கு வந்து இதயமும் சுவாசமும் நின்றுவிட்டால் அதை எப்படி அந்த ஆம்புலன்ஸ் வர வரையும், ஆம்புலன்ஸுக்கு நம்ம உடனே ஃபோன் பண்ணுவோம். இந்த ஆம்புலன்ஸ் வர வரையும் அந்த ஒரு 10 நிமிஷம் கோல்டன் டைம்னு சொல்கிறோம். அந்த டயத்தில் வந்து அந்த உயிர் போகாமல் அந்த இதயத்தை தொடர்ந்து துடிக்க வைப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு பயிற்சியை, அந்த ஒரு செயல் திட்டத்தை நாங்கள் வந்து எங்களது இந்திய மருத்துவ சங்கம் தமிழ்நாடு முழு கிளை.